வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு பாடுபட்ட அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிக அளவில் நேரடி அந்நிய முதலீடுகளை கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிஜேபி இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி கூறியுள்ளார். தமிழக அமைச்சர்களாக திரு செந்தில் பாலாஜி, திரு கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் இன்று பதவியேற்றனர். அவர்களுக்கான துறைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டமும் மழை காரணமாக இன்று ரத்து செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு அரும்பாடுபட்ட அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் நூற்று பதினான்காவது நிகழ்ச்சியின் மூலம் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர், கடந்த பத்தாண்டுகளாக மக்களிடையே தூய்மை இந்தியா இயக்கம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, தூய்மை தொடர்பாக நடந்து வரும் இயக்கத்தில் நாம் அதிகபட்ச மக்களை இணைக்க வேண்டும். இந்த இயக்கம் மட்டுமே ஏதோ ஒரு நாளோ ஓராண்டோ நடந்து முடிந்துவிடும் இயக்கம் அல்ல. இது பல யுகங்களாக தொடர்ந்து செய்யப்படக்கூடிய பணியாகும். தூய்மை என்பது நமது இயல்பாகவே ஆகும் வரையில் இந்தப் பணி தொடரும். நீங்களும் உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள், அண்டை அயலார் அல்லது சக ஊழியர்களோடு இணைந்து தூய்மை இயக்கத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரிடத்திலும் வேண்டிக் கேட்டுக் கொள்கிறேன். தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றியின் பொருட்டு நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது நாட்டின் தொன்மை சிறப்புமிக்க கலாச்சாரத்தின் சின்னங்களாக விளங்கும் படைப்புகளை மீட்டு கொண்டு வருவதற்கு மத்திய அரசு முழுவீச்சில் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமது அமெரிக்க பயணத்தின்போது அந்நாட்டு அதிபர் திரு ஜோ பைடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்திய கலைப்பொருட்களை ஒப்படைத்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்றும் பிரதமர் கூறினார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கம் மக்களின் பங்களிப்போடு சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். நாட்டின் தொலைதூர பகுதிகளிலும் இந்த திட்டம் வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நமது உறுதிப்பாடும் சமூக பங்களிப்பும் சங்கமிக்கும் போது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அற்புதமான விளைவுகள் மலர்கின்றன. இதற்கான புத்தம்புது எடுத்துக்காட்டு தான் அன்னையின் பெயரில் ஓர் மரம். இந்த இயக்கம் அற்புதமான இயக்கமாக மிளிர்ந்திருக்கிறது. மக்களின் பங்களிப்புக்கான இப்படிப்பட்டதொரு எடுத்துக்காட்டு உள்ளபடியே உத்வேகம் தரவல்லது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் தேசத்தின் அனைத்து மூலைகளிலும் இருக்கும் மக்களின் பங்களிப்பின் துணையோடு ஒரு அதிசயத்தை நிகழ்த்திக் காட்டியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானம், தெலங்கானா மாநிலங்கள் இலக்கிற்கும் விஞ்சிய எண்ணிக்கையில் மரங்களை நட்டு சாதனைகளை படைத்திருக்கின்றன. தேசத்தின் ஆயிரக்கணக்கான பள்ளிகளும் கூட இந்த இயக்கத்தில் விறுவிறுப்பாக கலந்து கொண்டன.
சமுதாய வானொலி மூலம் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கிரியேட் இன் இந்தியா என்ற மிகப்பெரும் வாய்ப்பை அளித்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இதில் பங்கு பெற்று படைப்பாளிகள் தங்களது திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். பண்டிகை காலங்களில் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வரும் நாட்களில் பண்டிகை காலம் தொடங்க உள்ளதை சுட்டிக்காட்டி நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நண்பர்களே, பண்டிகைகளின் இந்த பருவத்தில் நீங்கள் மீண்டும் உங்களுடைய பழைய உறுதிப்பாட்டை மறந்து விட வேண்டாம். எந்த ஒன்றை நீங்கள் வாங்க நேர்ந்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருளாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பரிசுப் பொருளை நீங்கள் அளித்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஏதோ மண் அகல் விளக்குகளை வாங்குவது மட்டுமே உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்பதாக ஆகாது. உங்கள் பகுதியில் தயாரிக்கப்படும் அனைத்துப் பொருட்களுக்கும் அதிகபட்ச ஊக்கமளித்து அதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை உருவாக்குவதில் இந்திய தொழிலாளி கைவினைஞரின் வியர்வை சிந்தப்பட்டிருந்தால், பாரத நாட்டுப் பொருள்களால் தயாரிக்கப்பட்டதாக இருந்தால் அது நம்முடைய பெருமிதம். இந்த கௌரவத்தை, இந்த பெருமிதத்தை நாம் எப்போதும் கொண்டாடுவோம்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழக அமைச்சரவையில் நான்கு புதிய அமைச்சர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரு செந்தில் பாலாஜி, டாக்டர் கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோருக்கு ஆளுநர் திரு ஆர் என் ரவி பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைத்தார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மாநில அமைச்சர்கள் மற்றும் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். திரு செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம், மதுவிலக்கு, ஆயத்தீர்வைத்துறை, மரபுசாரா எரிசக்தித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திரு கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை, மின்னணுவியல், அறிவியல் தொழில்நுட்பத்துறையும், திரு ஆர் ராஜேந்திரனுக்கு சுற்றுலா, சர்க்கரை மற்றும் கரும்பு பயிர் மேம்பாட்டுத்துறையும், திரு நாசருக்கு சிறுபான்மையினர் நலத்துறை, வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையும் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குன்னூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு க ராமச்சந்திரன் அரசின் தலைமை கொறடாவாக நியமிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்தியில் பத்தாண்டுகளுக்கு மேல் சிறப்பாக செயல்பட்டு வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அனைத்து தரப்பு மக்களுக்குமான நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக பிஜேபியின் இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் அதிக அளவில் நேரடி அந்நிய முதலீடுகளை கொண்டுவர மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தியதாகவும் தெரிவித்தார். சாலை, ரயில்வே மற்றும் விமான போக்குவரத்து, பிரதமரின் வீட்டு வசதி, விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம், ஆயுஷ்மான் பாரத், முத்ரா கடனுதவி போன்றவை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளதாக அவர் கூறினார். இந்த திட்டங்களின் பயன்கள் பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சிகள் அவற்றை விமர்சித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்குலைந்துள்ளதாகவும் திரு சுதாகர் ரெட்டி குறிப்பிட்டார். சிவகங்கை மாவட்டம் கீழடிக்கு மத்திய சுற்றுலாத்துறையின் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலத்திற்கான விருது கிடைத்துள்ளது. தில்லியில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரிடமிருந்து இந்த விருதினை பெற்றுக் கொண்ட பின் எமது செய்தியாளருக்கு பேட்டியளித்த கிராம ஊராட்சித் தலைவர் திரு வெங்கட சுப்பிரமணி, கீழடியில் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கூறினார்.
உலக சுற்றுலா தினமான செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மத்திய சுற்றுலாத்துறையினால் இந்தியா முழுக்க இருக்கிற கிராமங்கள்ல இருந்து ஒரு முப்பது கிராமங்களை சிறந்த சுற்றுலா தலமாக அறிவித்து விருது வழங்கினாங்க. அதில் கீழடிக்கு வந்து பாரம்பரிய சுற்றுலா விருது வழங்கப்பட்டது. இந்த விருது கிடைத்தது முக்கிய காரணம், கீழடியில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அகழ்வாய்வு தொடங்கப்பட்டு இன்று வரை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அரும்பொருட்கள் கிடைக்கப்பட்டன. இவை அனைத்தும் ஆய்வுக்கு பின்பு இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பைய பொருட்கள் என்றும் தமிழர் நாகரிகம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வரப்பட்டது என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இன்று அப்பொருட்கள் எல்லாம் தமிழக அரசால் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு வகைப்படுத்தப்பட்டு சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வந்த வண்ணம் உள்ளனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் கீழடிக்கு வந்து அருங்காட்சியகத்தையும் அகழ்வாய்வு மையங்களையும் பார்வையிட்டு கண்டுகளித்து வருகின்றனர்.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், நாளை முப்பதாம் தேதியன்று நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி மாநில அளவில் நடைபெற்ற சைக்கிளிங் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார்.
உலக இருதய தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று மழை பாதிப்பு காரணமாக ரத்து செய்யப்பட்டது. கான்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நேற்றைய இரண்டாம் நாள் ஆட்டம் மழை காரணமாக ரத்து செய்யப்பட்டது. முதல் நாளில் பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக ஆட்டம் முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தூய்மை இந்தியா இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு பாடுபட்ட அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிக அளவில் நேரடி அந்நிய முதலீடுகளை கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிஜேபி இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி கூறியுள்ளார். தமிழக அமைச்சர்களாக திரு செந்தில் பாலாஜி, திரு கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் இன்று பதவியேற்றனர். அவர்களுக்கான துறைகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டமும் மழை காரணமாக இன்று ரத்து செய்யப்பட்டது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.